யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பகுதியில் இன்று விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை எட்டு மணியளவில் ஏனை வீதி எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் உந்துருளி ஒன்றும் மோதுண்டே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்துடன் எழுதுமட்டுவாழ் பகுதியிலிருந்து வந்த உந்துருளி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் ஐம்பத்தைந்து வயதுடைய பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கரம்பகம் அந்த இடம் தான் கொடியன்.